தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
உங்க சமையல் எப்போதுமே நல்லா தானே இருக்கும். அப்படியெல்லாம் ஐஸ் வைக்க கூடாது. உனக்காக ஆனால் ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து செஞ்சது தான். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. ம் சரிங்க அண்ணே.
வாமா, வந்து சந்தோஷமா மனையில உட்காரு வா.
சரிங்க மாமா. டேய் வளர்ந்தவனே, சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு.
2 minutes.
ஊரெல்லாம் வெட்டு சத்தம், தெருவெல்லாம் பாட்டு சத்தம், பூமிக்கு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
அம்மா நான் கோலம் போடுறேம்மா. எடி தலையில குள்ளா கட்டாம வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? போய் குள்ளா கட்டிட்டு வா போ. அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நான் கோலம் போடுறேம்மா. கோலம் எல்லாம் போட்டாச்சு, என்ன கலர் அடிக்கிறியா? என்னம்மா, நான் தான் நைட்டு போட்டு போட்டு பார்த்தேன்ல, நான் போடுறேன்னு தானம்மா சொன்னேன். இப்படி போடுறோம்னு சொன்னா போதுமா? எழுப்பி விட்டா எந்திரிக்க வேணாமா? எந்திரிச்சா தானே போட முடியும். நீ நல்லா எழுப்பியிருக்க வேண்டியதானே? ஆமா, இனி ஒரு வழி தண்ணி எள்ளி மூஞ்சியில ஊத்திட்டே நல்லா எழுப்பணும். நல்லா எழுப்பணுமாம்ல, இதுக்கு மேல என்னன்ட்டு நல்லா எழுப்புறது? சரி சரி, நீங்க கலரை கொடுங்க, நான் போடுறேன். போடுறோம்னு எல்லாத்தையும் கொட்டி வச்சிருவேன், அம்மாவே இருந்து போட்டு விடுறேன். அம்மா, நான் கொட்ட மாட்டேன், குடுமா நான் போடுறேன். இந்த ரெண்டு கலரை மட்டும் அந்த பக்கம் பூ காடி. நீ எடுக்கிற கலர் எல்லாம் நல்லாவே இல்லம்மா. என் ஆவிய போக தான் வந்து உட்காந்துருக்கியா? நான் என்னத்தையும் அடிச்சிட்டு போறேன், உன்னால முடிஞ்சதா அடி. நான் தான் எல்லாமே அடிப்பேன், நீங்க வச்சுட்டு போங்க. ஒழுங்கா அடிக்கணும், கொட்டி வைக்க கூடாது, சரிதானே? நான் அடிப்பேன். ஒழுங்கா அடிக்காமையில இருக்கட்டேன், அப்புறம் இருக்கு உனக்கு. நான் போய் பூசணி பூ பிடிங்கிறேன். அம்மா நல்லா மலர்ந்த பூ பெருசா பிடிங்கிட்டு வாங்க. சரி சரி, நீ கோலத்தை ஒழுங்கா போடு, நான் போட்டுருவேன். எருமை பெட்டில படுத்து கிடந்தது பத்தாதுன்னு இப்ப சோவாவில வந்து படுத்திருக்கேன். இங்க நான் வந்து படுத்து கிடக்கிற எருமை வந்து கோலத்தை போட வேண்டியதானே?
நீ போய் வாசல்ல தண்ணி மட்டும் தெளியத்து கிழவி, நான் வந்து கோலம் போட்டுக்கிறேன்.
ஆமா, கூட்டுறதுக்கு ஒரு ஆளு, தண்ணி தெளிக்க ஒரு ஆளு, கோலம் போட ஒரு ஆளுன்னு ஆளு வைப்ப இனி. அல்ல அந்த அம்சா குட்டி இருந்தா என் செல்ல மருமக அழகோல 4 மணிக்கெல்லாம் அலாரமே இல்லாம எந்திரிச்சு அம்சமா வாசத்தெளிச்சு கோலம் போட்டு எப்படி பூ வச்சு எப்படி இருப்ப. புள்ளையும் மொகர கட்டையும் பாரு எப்படி வந்து கிடக்குன்னு.
அத்தை கிழவி, காலையிலேயே ராகம் படாம போ அத்தை கிழவி. நானே நேற்று பூரா வேலை பார்த்து டயர்டில் வந்து படுத்து கிடக்கேன்.
ம் நல்ல நாள்லையே தில்லை நாயகன், இதுல கடைக்கு வேற போறாங்களாக்கு. என்ன லட்சணமோ, இனிமே என்னென்ன வேணா காத்திருக்காளோ போ. ஏய் எருமக்கடா, போய் தண்ணி தெளிச்சு வைப்பேன், கோலம் நீ தான் போடணும்.
Okay okay.
அக்கா, செடியில பூசணி பூவா இருக்கு. இருந்து சென்னிக்கிளிக்கா, பூவா பூத்து பூத்து தான் கொட்டுது. எங்க காய் ஆக்கிது? நல்ல சீசன் தானே டி, மழையும் நல்லா தானே பெஞ்சிருக்கு, கா பிடிக்கலையோ? எங்கக்கா பூவா பூத்து பூத்து கொட்டிட்டு இப்பதான் ஒன்னு ரெண்டு அங்கங்க காய் பிடிக்குது. இன்னி பிடிச்சிரும் பிடிச்சிரும். தைக்கெல்லாம் காய் நல்லா முத்தி பையில கிடக்கும். ஆமாக்கா பாப்போம். போன வருஷம் தோட்டத்து பூசணிக்காய் மட்டுமே 5000 ரூபாய்க்கு வித்தம் பாருவேன். இந்த வருஷம் தான் என்ன வாடுன்னு தெரியல. பூசணி மட்டுமா போட்ட? புடலை விதையும் பீக்க விதையும் போட்டு விட்டுருக்க கூடாது. என்னட்ட கூட மிச்ச விதை இருந்துச்சே நிறைய. போட்டிருக்கேன்க்கா. புடலங்காயெல்லாம் கொஞ்சம் பிஞ்சா இருக்கு, பீக்கங்காயும் பூ விட்டுருக்குக்கா. ஆ சரிம்மா சரிம்மா, நானும் தான் கொல்லை பக்கம் போட்டிருக்கேன். என்னத்தையும் இத்தனை இத்தனை பத்தம் பிஞ்சு வருது. ஏக்கா நீ பறிச்சுட்டு எனக்கு ஒரு பூ கொண்டுட்டு வா. சரிம்மா. ஆமா உன் மாமியா எங்கட்டி? ஆளையே காண 2 நாளா. அன்னைக்கு கடையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் பார்க்கவே இல்லை பத்தியா? தெரியலக்கா, உன் மாமியாலையும் காணா என் மாமியாலையும் காணா. பொழுதோட வீடு அங்கேயும் அடைச்சிட்டே கிடக்கு, அதை பார்க்கல நீ? அடைச்சு கிடக்கா? ஆமாக்கா, மச்சானுக்கு தான் விவரம் தெரியுமே. இப்பெல்லாம் ஆத்தாள் மையன் அம்புட்டு கொலோஸ்ல. அடி யாவனசா நீ வேற. என் மாமியெல்லாம் திங்கிறனைக்கு கல்யாணக்கார வீடு, திங்காதனைக்கு இலவுகார வீடுன்னு போறது. அதுகிட்ட போய் அவர் ரொம்பலாம் வச்சுக்கிற மாட்டாரு. என்னன்னா என்ன அம்பிடுத்தேன். அப்படி இருக்கிறதானே நல்லது. அது வாயிலிருந்து வர்ற வார்த்தைக்கு ஒண்ணுதான், பாம்பு வாயிலிருந்து கக்குற விஷமும் ஒண்ணுதான். அதுகிட்ட எல்லாம் அளவோட இருக்கிறது நல்லதுதான். சரி வீடு எங்கிட்டோ போய் தொலைகிறாளுக. ஆமா போயிட்டு போறாங்க. அந்த வாயிலா சீவங்க கிடந்துச்சு, அது எதை என்ன கதியா கிடக்கோ தெரியல. நான் போவேன், மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன், கண்டுக்கு தண்ணி வைக்கிறோம்னு போய் பக்குவாடு பார்த்துட்டு வரேன். எப்ப பார்த்தாலும் அதானே வேலையா தெரியவ நீ. இம்புட்டு நாளும் முடிஞ்ச செடி பார்த்தேன், இப்பெல்லாம் நம்மளால முடியாதுதா. அதான் வேலாயுதத்தை போட்டிருக்காங்கல்ல, எல்லாத்தையும் அவன் தான் இழுத்து கட்டி பார்ப்பேனே. பார்க்கட்டும் பார்க்கட்டும். நம்மகிட்ட எதையும் எங்கேயும் போறோம் வர்றோம்னு சொல்லிட்டு போனா பார்க்கலாம். சொல்லாம இருக்கையில என்னத்துக்கு பட்டுக்கிட்டு நம்ம போய் பார்க்க? இந்த தெளிவு உனக்கு வந்துட்டா போதும்க்கா. சரி போய் பறிச்சுட்டு வாப்போ. ஆமா இங்க உள்ள வேலையே பார்க்க முடியாம கிடக்கையில நான் எங்கிட்டு போய் பார்க்கறது? பார்க்கட்டும் பார்க்கட்டும். அடி நெடுவாளி, வாடி தண்ணி தெளிச்சுட்டே வந்து கூட்டிட்டு கோலத்தை போடுறி. அடியல நெடுவாளி.
அத்தை கிழவி அப்படியே கூட்டி மட்டும் விட்டுருங்களேன், நான் வந்து கோலத்தை போட்டுக்கிறேன். ஐயோ நல்ல குளிருக்கு, அதுக்கு தூக்கம் வருது.
வரும் வரும் நாயே, இந்த வெள்ளக்க மத்தெடுத்து சாத்துனா உனக்கெல்லாம் தூக்கம் வராது. பெரியல ஓக வயசான காலத்துல இப்படி என்னைய போட்டு பாடா படுத்துதே இது. கூட்டி போடுறேன், வந்து கோலம் போடாம இரு, உனக்கு இருக்குந்தா.
குளிர குளிருக்கு அவன் அவன் நடுங்கி போய் கிடைக்கான். இந்த கூதல்ல எவன் எந்திரிச்சு கோலம் போடுறது? இது கிடக்கு கிளவி. ஏண்டா கடவுளே, மார்கழி மாசம்தான் கோலம் போடணுமா? மற்ற மாசமெல்லாம் கோலம் போட்டு ஆகாது. நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க வாரு, நல்லா குளிர் மாசத்துல.
அடியெல்லாம் அடி கூட்டிட்டு எந்திரிச்சு வாரி கோலத்தை போடுறி. அடி நெடுவாளி.
அது கிழவி அதான் கூட்டுனது கூட்டிட்டீல, அப்படியே சின்னதா ஒரு கோலத்தை மட்டும் போட்டுட்டு வா. அது கிழவி எனக்கு குளிர் நடுக்குது, என்னால வெளியெல்லாம் வர முடியாது.
என்ன ஒரு திமிரன் பத்தியா? அவ அவளும் மார்கழி மாசம் அப்படி எந்திரிச்சு வாச தெளிக்கவும் கோலம் போடவும் எப்படியெல்லாம் இருக்காளுக. எனக்குந்தே வந்து வாச்சிருக்கேன். என் தலையில ஓட்ட விதி, நான் எங்க போய் புலம்புறது? அட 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 அட, பூசணி பூ அழகா பூத்திருக்கே. எந்த பூவை பறிக்கிறதுன்னு தெரியல போ. இது நல்லா இருக்கு. இதை நமக்கு வச்சுக்கிட்டாலும் வனசா பூ கேட்டா வனசாவுக்கு பறிக்கணுமே. இதை பறிப்போம், இது நல்லா தான் இருக்கு. வனசா உனக்கு ஒரு பூ போதுமா? கூட ஒரு பூ பறிக்கவாமா? இருந்தா பறிச்சுட்டு வா கோய். இந்த பறிச்சாரேன் பறிச்சாரேன். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா அப்படின்னு மாமங்காரு முன்னாடி எல்லாம் பூசணி பூவை அப்படி கொண்டு வந்து வாசல்ல வச்சு பாட்டு பாடுவாரு. இப்ப எங்கிட்டு பூசணி பூவுக்கு அடுத்த வீட்டில தேடி தர வேண்டியது இருக்கு. மனசா இந்தாம் டீ பூ வச்சுக்க. ஆனா பாரு அன்னைக்கிளிக்கா, மார்கழி மாசம் என்னதான் எந்திரிச்சு வாசம் நிறக்க வலிச்சு வலிச்சு கோலம் போட்டாலும் இந்த பூசணி பூவை வச்சாதான் தனி அழகு கிடைக்குதுல்ல. ஆமா, அந்த காலத்துல இருந்து இதுதானே வழக்கம். அது அதுக்கு அதை அதை வச்சாதான் அழகா இருக்கும். ஆமா ஆமா நிக்கிலிக்கா, குடு.
வணக்கம் மாமி, நமஸ்காரம்.
வாங்க பூசாரியா.
உங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் தான் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பார்த்ததுல சந்தோஷம்.
என்ன பூசாரியா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை மாமி, அடுத்து விநாயகர் கோவிலுக்கு வைக்க போற மார்கழி மாத்த பொங்கல் உங்க ரெண்டு பேரோடதும் தான். நாளைக்கு ரெண்டு வீடும் சேர்ந்தாப்புல வச்சிடுறீல?
அக்கா உன்னால முடியுமா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வனசா, கோயில் பொங்க தானே, எனக்கா இருந்தாலும் வைக்க வேண்டியது வச்சிருவோம் நாளைக்கே. சரிங்க சாமி, அப்ப நாளைக்கு நாங்க வச்சிடுறோம்.
நல்லதுமா, அதான் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். நல்ல வேளை ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நிக்கிறீங்க.
ஒத்த பொங்கல் வைக்கணுமா இல்ல ரெண்டு பொங்கல் வைக்கணுமா?
அதான் ரெண்டு பேர் வைக்கிறீங்கல்ல, ரெண்டுமே சக்கரை பொங்கலா ரெண்டு பானை வச்சிருங்க, அது போதும். வெண்பொங்கல்லாம் வேணாம்.
சரிங்க சாமி, வச்சிருவோம் வச்சிருவோம்.
சரிம்மா, அப்ப நான் வரேன். கோவிலில் கொஞ்சம் வேலை இருக்கு, இதை சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன்.
சரிங்க சாமி, நாங்க வச்சிடறேன், நீங்க போயிட்டு வாங்க. பொங்கல் திடீர்னு வைக்க சொல்லிட்டு போயிட்டாரு, சாமான்லாம் வாங்கணுமேக்கா. பூ மாலை சாமி கும்பிட்ற சாமான்லாம் மாமாட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிடுவோம். உனக்கு வேணும்னா நீ சொல்லு, லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா மாமாட்ட கொடுத்து விட்டுறலாம்ல. வாங்குறது வாங்குறாரு, ஒரு சொல்லியா வாங்கிட்டு வந்துருவாருல்ல. நல்லதா போச்சுக்கா. பச்சரிசி கூட வீட்டில் இருந்துச்சு, மற்ற இந்த வெள்ளாங்கெல்லாம் இதுக்கு தான் வாங்கினேன். நான் என்னென்ன தேவைன்னு எழுதி பூமாரிட்ட கொடுத்து விட்றேன், காசையும் கொடுத்து விட்றேன், மச்சான்ட்ட வாங்கிட்டு வர சொல்லு. ஆமா, இவ உடனே காசுல தான் நிப்ப, வாங்கிட்டு வர சொல்றேன், நீ சீட்டை கொடுத்து விடு. அப்படி இல்லக்கா, பொங்கலுக்கு சாமி கும்பிட்ற சாமான் வாங்குறோம், கடனா வாங்கக்கூடாது அத்தியா. நான் காசு இருக்கு கொடுத்து விட்றேன், நீ வாங்கிட்டு வர மட்டும் சொல்லிடு. எத்தனை மாலை எம்புட்டு பூவு எல்லாமே ஒரு குறை இல்லாம வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. சரி சரி, நான் சொல்லிக்கிறேன். அங்கே உன் மகக்காரி கோலம் போட்டதோட கிடக்குற, பூ கொண்டுட்டு வரலன்னு காத்துக்கிட்டு இருப்பா, நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வா போயிட்டு வா.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ட்ரிங் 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 ட்ரிங், கிச்சாவோட வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ. ட்ரிங் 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 ட்ரிங், கிச்சாவோட வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ. ஏய் பூமாரி வண்டியும் சொல்லுடா. அப்பன்னா நீனே சொல்லிக்கோ. ட்ரிங் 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 ட்ரிங், பூமாரி வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ.
ஏன்டா சிரிக்கிற? ஒண்ணும் இல்லடி, இன்னைக்கு ஈவினிங் கிறிஸ்மஸ் தாத்தா வந்து எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாருல்ல, அதான் எப்ப வருவாருன்னு நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கேன். ஆமால, இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வருவாருல்ல? ஆமாடி லூசு, உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன என்கிட்ட கேக்குற? நான் சும்மா கேட்டேன். ஏய், நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா ப்ளீஸ் பா. இல்லடா, மாறா வரான். கிச்சா, உன் சைக்கிள் சூப்பரா இருக்கு. Thank you. பூமாரி, உன் சைக்கிளும் சூப்பரா இருக்கு. Thank you so much. இது எங்க சித்தி வாங்கி கொடுத்த சைக்கிள். அப்படியா? எனக்கு எங்க அப்பா வாங்கி கொடுத்த சைக்கிள். உனக்கு சைக்கிள் இல்லையா மாறா? எனக்கும் சைக்கிள் வரும். நான் சாண்டா கிளாஸ் கிட்ட கேட்டிருக்கேனே. சாண்டா கிளாஸ் கிட்ட கேட்டியா? ஆமாடா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல, அதனால கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட என்ன வேணும்னாலும் கேட்டு பிரேயர் பண்ணோம்னா கிறிஸ்மஸ் தாத்தா நமக்கு வந்து கொடுப்பாராம். எங்க அம்மா சொன்னாங்க. ஏய் மாறா, அது உண்மை இல்லடா, நீ நம்பாத. இல்லையே, அது உண்மைதான். எங்க அம்மா காட் கிட்ட ப்ரே பண்ணிக்க சொன்னாங்களே. <laughs> சாண்டா கிளாஸ் சாக்லேட் தான்டா தருவாரு, சைக்கிள்லாம் தர மாட்டாரு. இல்ல தருவாரு, எங்க அம்மா காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்னாங்களே. டேய், காட்லாம் நம்மளுக்கு சைக்கிள் தர மாட்டாரா, அம்மா அப்பா தான் சைக்கிள் தர முடியும். இவன் என்னடா இப்படி இருக்கான்? இல்லையே, சித்தியும் தரலாமே. எனக்கெல்லாம் எங்க சித்தி தான் வாங்கி கொடுத்தா. அதே மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தாவும் எனக்கு சைக்கிள் வாங்கி தருவாருல்ல. ஐயோ ஐயோ மாறா, அப்படிலாம் இல்லடா. கிறிஸ்மஸ் தாத்தா எப்போதுமே சாக்லேட் மட்டும் தான்டா தருவாரு, சைக்கிள்லாம் தர மாட்டாரு. நீ நம்பாத. மாறா, என்னடா ஆச்சு? ஏன்டா ஃபீல் பண்ற? மாறா, ஃபீல் பண்ணாத, நானும் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். உனக்கு கண்டிப்பா சைக்கிள் கிடைக்கும். இல்ல, எனக்கு சைக்கிள் கிடைக்காது. ஏன்டா அப்படி சொல்ற? உங்க அப்பா கிட்ட சொன்னா வாங்கி தந்துருவாருடா. ம்ஹும். எங்க அப்பா வாங்கி தர மாட்டாரு. ஏன்டா, உங்க அப்பா கிட்ட காசு இல்லையா? எங்க அப்பா கிட்ட நிறைய காசு இருக்கு, ஆனா எங்க அப்பா வாங்கி தர மாட்டாரு. அதான் நிறைய காசு இருக்கே, அப்ப ஏன் வாங்கி தர மாட்டாரு? அது வந்து எங்க அம்மாக்கோ அப்பாக்கோ சண்டை, அதனால எங்க அப்பா எங்க கூட பேச மாட்டாரு. டேய் கிச்சா, அம்மாக்கோ அப்பாக்கோ சண்டை வந்தா குழந்தைங்களுக்கு சைக்கிள் வாங்கி தர மாட்டாங்களா? தெரியலையேடா. ஆனா எங்க அம்மாக்கோ அப்பாக்கோ சண்டை வந்தா எங்க அப்பா என்னதான் அடிப்பாரு, எங்க அம்மாவும் என்னதான் அடிக்கும். அது மட்டும் தானே எனக்கு தெரியும். ஆமா, எங்க வீட்லயும் அப்படிதான். எங்க அம்மா எங்க அப்பா கூட சண்டை போட்டாலும் என்னதான் திட்டுவாரு, எங்க அம்மா எங்க அப்பா கூட சண்டை போட்டாலும் என்னதான் திட்டுவாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனா சைக்கிள் வாங்கி கொடுக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாதே. பரவாயில்ல, எனக்கு காட் கொடுப்பாரு. நான் காட் கிட்ட பிரேயர் பண்ணிப்பேன். காட் எனக்கு கண்டிப்பா சைக்கிள் வாங்கி கொடுப்பாரு.
எங்க அம்மா சொன்னாங்க. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து காட் கிட்ட பிரேயர் பண்ணிக்கலாம், மாராக்கு சைக்கிள் கிடைக்கணும்னு. சரியா? அப்ப காட் போட்டோ வேணுமே. உனக்கு தெரியாதா? கேண்டில பொருத்தி வச்சுட்டு காட் காட் எனக்கு வந்து எனக்கு இல்ல மாராக்கு வந்து சைக்கிள் வேணும், அவன் பாவம் என்கிட்ட பூமாரி கிட்ட எல்லாம் சைக்கிள் இருக்கு, அவனுக்கு எப்படியாச்சும் சாண்டா கிளாஸ் கிட்ட சொல்லி சைக்கிள் கொடுன்னு சொன்னா கிறிஸ்மஸ் தாத்தா வந்து சைக்கிள் கொடுத்துருவாரு. இப்பதான் நீ கிறிஸ்மஸ் தாத்தா கொடுக்க மாட்டாருன்னு சொன்ன, இப்ப கொடுப்பாருன்னு சொல்ற. அவன் அழுகுறான்லப்பா, அதனால தான் நான் சும்மா கச்சு சொல்றேன். நம்ம சும்மா கச்சு ப்ரேயர் பண்ணலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. மாறா பாவம்ப்பா. ஓ சும்மா கச்சுக்குமா? ஆமா ஆமா. ஓ ஓகே ஓகே, எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு. சரி, நான் போய் கேண்டில் எடுத்துட்டு வரவா? நம்ம இங்கேயே வச்சு விளக்கேத்தி சாமி கும்பிட்டலாம். ஐயோ, அதை அப்படி சொல்லக்கூடாதுப்பா. கோயில்ல போய் விளக்கேத்தி சாமி கும்பிடுற மாதிரி நீ பேசுற. ஆனா என் ஃப்ரெண்ட் ஆண்டனி அப்படி சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ப்பா. விளக்கேத்துனா கோயிலுக்கு போகணும், கேண்டில் ஏத்துனா சர்ச்சுக்கு போகணும். நம்ம இப்ப கேக்குறது சாண்டா கிளாஸ் கிட்ட, அப்ப நம்ம போறது இப்ப சர்ச்சுக்கு. நம்ம ஏத்த போறது விளக்கு இல்ல, அது கேண்டில். வா ஏத்துவோம். ஓகே ஓகே, வா ஏத்துவோம். மாரா, உனக்காக பிரேயர் பண்ண நாங்க ரெடி. நீ ரெடியா? நான் ரெடி. ஓகே வா போலாம். என்னப்பா எல்லாரும் நிக்கிறீங்க? முட்டிக்கால் போட்டு சாமி கும்பிடுங்க. முட்டிக்கால் போடணுமா? ஆமா, அப்படிதான் கும்பிடணும். முட்டிக்கால் முட்டிக்கால். பூமாரி, எனக்காக முட்டி போட மாட்டியா? உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்டா மாரா. அப்ப முட்டி போடுப்பா ப்ளீஸ்ப்பா. சரிடா, நீ அழுகாத. சே, நீ போடல. நான் வந்து தலைவன், முட்டி போடணும்னு தலைவனுக்கு அவசியம் இல்ல. ஆனா நீங்களாம் ஆசைப்படுறனால நான் மாராவுக்காக வேணா போடுறேன். போடு போடு, எல்லாரும் தான் போட்டு கேட்கணும். ஓகே ஓகே, இப்ப எப்படிடா ப்ரே பண்றது எனக்கு தெரியாதே. ஓகே ஓகே, கவலைப்படாதீங்க. என் ஃப்ரெண்ட் ஆண்டனி ப்ரே பண்ணும்போது நான் கேட்டிருக்கேன், அதே மாதிரி ப்ரே பண்றேன். நீங்க லாஸ்ட்ல ஆமீன் அப்படி மட்டும் சொன்னா போதும். சரிடா. அப்பா பிதாவே, உமக்கு சோஸ்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்ற வார்த்தையின் நிமித்தம் என் வாழ்க்கையில் உள்ள குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நடத்தும்படி உம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இப்ப நான் கேட்க போறது என்னவென்றால், எனது நண்பன் மாராவிற்கு ஒரு சைக்கிள் தேவைப்படுது ஏசப்பா. நாங்க எல்லாரும் சைக்கிள் வச்சிருக்கோம், ஆனா அவனுக்கு மட்டும் சைக்கிள் இல்ல. அவன் பாவம் ஏசப்பா, அவன் வந்து ரொம்ப கவலையா இருக்கான். அவன் ரொம்ப அழுவுறான் ஏசப்பா. எங்களால அவனை பார்க்க முடியல ஏசப்பா. நீங்க தான் அவனுக்கு எப்படியாச்சும் சாண்டா கிளாஸ் மூலம் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு உங்ககிட்ட மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஆமீன்.
நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம்.
எங்க தான் இந்த மாறா போனா? காலையில இருந்து ஆளையே காணோம். என்ன மாடனே, கடைக்கு கிளம்புறோம்னு சொன்ன இங்கேயே நிக்கிற? கிளம்பிட்டேன் அத்தை. அன்னைக்கிளிக்காவும் ஃபோன் பண்ணிட்டாங்க கடைக்கு வர சொல்லி. மாறா வந்துட்டா சொல்லிட்டு போகலான்னு பாக்குறேன், ஆளையே காணோம். நெடுவாளி மயன் கூட விளையாண்டுகிட்டு இருந்தேன். வருவேன் வருவேன். இந்த அவனுக்கு தான் கேக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். கேக்கா? இப்ப எப்படி அத்தை கேக்கு? கிறிஸ்துமஸ் இல்ல, அந்த பக்கமா போனேன். சான்சி வீட்டுல எல்லாருக்கும் கேக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா, எனக்கு ஒரு துண்டம் கொடுத்தா. சரி பேரண்ட்ட கொடுப்பமேன்னு கொண்டுட்டு வந்தேன். ஓ ஆமா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல. சரி சரிங்க அத்தை. இந்த நீ கொஞ்சம் எடுத்து சாப்பிடு. இல்ல அத்தை இருக்கட்டும், எனக்கு வேண்டாம், நீங்க மாறா கிட்ட கொடுங்க. அட ஒரு துண்டம் எடுத்து சாப்பிட்டு பாரு. இருக்கட்டும் அத்தை, நான் இப்பதானே உப்புமா சாப்பிட்டேன், அவன்கிட்ட கொடுங்க, அவனுக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும். சரி சரி, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன். அப்ப நீ கால ஆழத்துல கிளம்பு, அன்னக்கிளி போன் அடிச்சுட்டு அப்புறம் நேரம் ஆயிரும்ல. அம்மா அத்தை டைம் ஆயிடுச்சு, மாறா வந்துட்டா நீங்க சொல்லிடுங்க. சமத்தா இருக்க சொல்லுங்க, வெளியில எங்கேயும் விடாதீங்க. பொழுதோட புள்ளைய பாக்குறத காட்டி நான் என்ன வெட்டி முறிக்கிறேன், நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ம் சரிங்க அத்தை. ஒரு இடத்துக்கு போனோமா செத்த விளையாண்டமா வந்தமான்னு இருக்க மாட்டோங்கிறானே.
அப்பத்தா
எங்க மரா போற? செத்தவிடம் போனா விளையாண்டம் வந்தோம்னு இருக்க மாட்டியே. எம்புட்டு நேரம் அம்மா எம்புட்டு நேரம் உன்னைய கத்திட்டு இப்பத்தான் போறா.
அம்மா எங்க போனாங்க?
கடைக்கு போகணும்ல மக்கா, நேற்று ஹோட்டலில் திறந்தோம்ல, நேற்று அம்மா அங்கே போய் சமைச்சு எல்லாருக்கும் போட்டாத்தேன். அம்மாளுக்கு நிறைய காசு வரேன், அப்பத்தானே உனக்கு சைக்கிள் வாங்க முடியும்.
அப்பத்தா எனக்கு அம்மா சைக்கிள் வாங்க வேணாம், கிறிஸ்மஸ் தாத்தா வாங்கி தருவாரு. அம்மாவை வேண்டான்னு சொல்லிருங்க.
அது எந்த தாத்தாடா அது? கிறிஸ்துமஸ் தாத்தா?
ரெட் கலர்ல Dress போட்டு குள்ளா தொப்பையெல்லாம் வச்சுட்டு வயிறுல தொப்பெல்லாம் வச்சுட்டு வருவாருல்ல அப்பத்தா, உனக்கு தெரியாதா?
ஆனா இந்த சான்சி வீட்டு பக்கம் வருவாரு மேரி கிறிஸ்துமஸ்ன்னு, அவரை சொல்றியாடா?
ஆமா அப்பத்தா, அவர் தான் தருவாரு. நான் கிச்சா பூமாரி எல்லாரும் ப்ரே பண்ணிருக்கோம்.
சரி பண்ணுங்க பண்ணுங்க. இந்த சாணிசியத்தை கேக்கு கொடுத்தா இந்த உட்காந்து திங்கிறியா?
கேக்கா?
ஆமா ஆமா, சாணிசியத்தை தான் கொடுத்தா. இந்த இதை தின்னுக்கிட்டு இரு, அப்பத்தா போய் ஒரு குடம் தண்ணி அள்ளிட்டு வந்துடுறேன்.
ம் சரி அப்பத்தா, நான் வெளியவே உட்காந்துக்கிட்டேன்.
உட்காந்துக்கிட்டு கேட்க தின்னு, அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது. அப்பத்தா வர்ற வரைக்கும் இங்கேயே இருக்கணும், சரிதானா? அம்மா திட்டு வரலனா.
சரி அப்பத்தா, நான் போக மாட்டேன்.
கேக்குந்தா.
கிறிஸ்மஸ் தாத்தா, நாங்க ப்ரேயர் பண்ணது உங்களுக்கு கேட்டுச்சா? எனக்கு நீங்க சைக்கிள் வாங்கி தாங்க ப்ளீஸ் கிறிஸ்மஸ் தாத்தா.
Merry Christmas, merry Christmas, merry Christmas.
I Christmas தாத்தா.
Merry Christmas, merry Christmas, merry Christmas.
Merry Christmas, merry Christmas, merry Christmas.
என்னடா கண்ணா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் கிறிஸ்மஸ் தாத்தா. எனக்காக தான் நீங்க வந்திருக்கீங்களா? எனக்கு gift கொடுக்க போறீங்களா?
ஆமாடா கண்ணா, உனக்கு gift கொடுக்க தான் கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்கேன். Merry Christmas, merry Christmas, merry Christmas.
ஏய் ஜாலி ஜாலி. அப்ப எனக்கு சைக்கிள் கொடுக்க போறீங்களா?
உனக்கு சைக்கிள் வேணுமா?
ஆமா, அதானே நான் ப்ரே பண்ணனே. காட் அதனால தானே உங்களை அனுப்பி வச்சிருக்காரு.
ஆமா மாறா, நீ ப்ரே பண்ண, நான் வந்துட்டேன்.
உங்களுக்கு என் பேரெல்லாம் தெரியுமா?
ஓ தெரியுமே, உன் பேரு மாறன் தானே?
ஐ ஆமா, என் பேரு மாறன் தான். கிறிஸ்துமஸ் தாத்தா, சைக்கிளை காணோம்.
சைக்கிள் மட்டும் போதுமா? உனக்கு gift கொடுக்க வேணாமா?
வேணும் வேணும்.
டுவான் டுவாங். உனக்கான gift இதோ ரெடி.
ஐ, இது ஃபுல்லா என்ன இருக்கு?
கண்டுபிடி பாப்போம்.
இது ஃபுல்லா சாக்லேட் தானே?
<laughs> ஆமா ஆமா. Merry Christmas, merry Christmas, merry Christmas.
ஐ, இவ்ளோ சாக்லேட் எனக்கா?
ஆமா, இவ்ளோ சாக்லேட்டும் உனக்கு தான்.
கிறிஸ்மஸ் தாத்தா, எங்க போயிட்டீங்க?
நான் எங்க இருக்கேன் கண்டுபிடி.
தாத்தா.
Merry Christmas, merry Christmas.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா, உங்களுக்கு மேஜிக்லாம் பண்ண தெரியுமா?
எனக்கு மேஜிக் பண்ண தெரியாதே.
ஐயோ கிறிஸ்மஸ் தாத்தா, இப்போ எங்க போயிட்டீங்க?
இந்த gift பாக்ஸ ஓபன் பண்ணு.
ஐயோ, தாத்தா இதுக்குள்ள போயிட்டாரோ?
மாறா.
இதுக்குள்ளதான் இருக்காரு கிறிஸ்மஸ் தாத்தா.
Merry Christmas, merry Christmas, merry Christmas.
ஐ, சூப்பர் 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 கிறிஸ்மஸ் தாத்தா. ஏய்!
Merry Christmas, merry Christmas, merry Christmas. மாறா, ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறியா?
எதுக்கு தாத்தா, வேற மேஜிக் பண்ண போறீங்களா?
ஆமா, தாத்தா வேற மேஜிக் பண்ண போறேன். கண்ணை மூடு பாப்போம்.
தாத்தா, அடுத்து யானைக்குள்ள போவீங்களா? இல்ல புலி வருமா, சிங்கம் வருமா? கிறிஸ்மஸ் தாத்தா, கண்ணை திறக்கவா? கிறிஸ்மஸ் தாத்தா. ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா எனக்காக சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டாரு. Jolly jolly. Merry Christmas, merry Christmas, merry Christmas. அம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா எங்க போயிட்டாரு? ஓ, எனக்கு gift கொடுத்துட்டு மேஜிக் பண்ணி மறைஞ்சு போயிட்டாரு. Thank you Christmas தாத்தா. Merry Christmas.